இங்க பாரியா, பொண்ணு புடிச்சிருந்தா ஒத்துப்பேன். நல்லா இல்லாத பொண்ணு என் பையனை கட்ட மாட்டேன் நானு.
வாடி ஃபர்ஸ்ட், இன்னும் பார்க்காத முன்னாடியே குறை சொல்லிக்கின்னு இருப்ப.
யாருங்க ஊருக்கு புதுசா
ஆமாண்ணே, பையனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கண்ணா.
பொண்ணு பார்க்க வந்துக்கிறீங்களா?
எந்த வீட்டுக்கு?
மாப்பிள்ளை வீட்டுக்கு. இது என்னங்க புதுசா கேக்குறீங்க?
ஏ மாங்கொட்டை தெளியா, யார் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறீங்க?
என்ன இந்த லூசா என்ன?
ஏங்க பொண்ணு வீட்டுக்கு தாங்க.
பொண்ணு வீட்டுக்கு தாம்மா. யாரு பொண்ணு?
அவங்க பொண்ணுதாங்க.
இந்த பாருங்க, மனுஷனாக்கிறேன் நானு. யார் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்துக்கிறீங்க?
ஏய், அவங்க எந்த பொண்ணை பார்க்க கேக்குறாங்கடி.
அதுவா?
இப்பதான் புரியுது போலுக்குது.
அதுதான் சொல்லுமா.
நீயே சொல்லு.
யோ நீயே சொல்லியா?
அடே நீயே சொல்லு.
ஏ நீயே சொல்லியா?
அடே நீ தான் சொல்ல.
அட நீ தான் சொல்லையா?
ஐயா என்னதான் உங்க பிரச்சனை, சொல்ல போறீங்களா இல்லையா?
நோ, நாங்க வெத்தலை குண்டுல இருந்து வந்திருக்கோண்ணா. இங்க பொண்ணு இருக்குன்னாங்க, அதனால தானே வந்திருக்கோம்.
நீங்க வெத்தலை குண்டல்னா இருந்து வாங்க, வாயால குண்டல்னா இருந்து வாங்க. பொண்ணு எந்த வீடு?
ஓடு வீடு போட்டிருக்குன்னு சொன்னாங்க, அப்படிதானே சொன்னாங்க?
அப்படிதான் சொன்னாங்க.
ஏய், நம்ம கரெக்டா தானே கேக்குறோம்.
கரெக்டாதான் கேக்குறோம், அதுங்க தான் எது எதோ சொல்லுதுங்க.
இங்க தண்ணி வசதி எல்லாம் எப்படிங்க, நல்லா இருக்குமா?
யோ, பொண்ணு பார்க்க வந்துட்டு தண்ணி வசதி கேக்குறேன். எந்த ஊரியா பொண்ணு சொல்லியா?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், அவனை கட்டி கொடுக்கணும்னா இதெல்லாம் பார்க்கணும்ல.
ஏமா கல்யாணம் பண்ணி நீங்க உங்க ஊருக்கு தானே கூட்டிட்டு போக போறீங்க?
ஆஹா, என் குடும்பம் வழக்கெல்லாம் அப்படி இல்ல. கல்யாணம் பண்ணி பொண்ணு வீட்டுக்கு அமுச்சு விட்டுருவோம் பையனை.
என்ன குடும்ப வழக்கம், நீ அப்படித்தான் வந்தியா?
லவ் மேரேஜ். 19 வயசுல என் வீட்டை விட்டு வந்தேன். இது வரையிலும் இவ கூட தான் இருக்கேன் நானு.
ஐயோ விடு, பொண்ணோடு எங்கதான் இருக்குது சொல்லு.
திரும்ப திரும்ப இதுதான் கேக்குறாங்க.
இது என்ன ஊர்னா?
அடே எங்கப்பா அத்தை பாக்கம்.
அடேங்கப்பா அத்தை பாக்கமா?
இந்த ஊர் பேர் என்ன?
ஆமாம்மா, இந்த ஊர் பேர் தான் அடேங்கப்பா அத்தை பாக்கம்.
நல்லா பாக்கம்.
இந்த ஊர்ல தானே பார்க்க வந்திருக்கோம்.
இந்த ஊர்ல தாமா பொண்ணு எந்த வீடுமா?
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சீட்டு போட்ட வீடுனா.
என்ன கத்திங்க ரோட்ல? என்னடா என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லடா, நம்ம ஊர்ல வந்து பொண்ணு பார்க்க வந்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷமான விஷயம், நம்ம ஊர்ல பொண்ணு எடுக்க போறீங்க. எந்த ஊர் நீங்க?
வெத்தலை குண்டுனா.
ரொம்ப ஃபேமஸான இடம் மச்சான் இது. சரியா, யார் பொண்ணை பார்க்க வந்துக்கிறீங்க?
என் பையனுக்கு பார்க்க வேண்டிய பொண்ணுதான்.
அதாம்மா, எந்த பொண்ணு, அவங்க அப்பா யாரு?
அவங்க அப்பா நான் தான், அவங்க அம்மா இதுதான்.
அப்பா நீ தான், அம்மா நீ தானா? டேய், நான் கரெக்டா தானே கேக்குறேன்.
கரெக்டாக தான் கேக்குறேன்.
இங்க கரண்ட்லாம் அப்பப்ப கட்டாவாது இல்ல?
அப்பப்ப கட்டுதான் ஆமா, இன்னும் புதுசா கேக்குற மாதிரி கேக்குற.
என் பையன் காத்துல தூங்க மாட்டான், அதான் கேக்குறான்.
ஐயா, பொண்ணை கட்டிக்கணும் உங்க ஊருக்கு கட்டுமா போறீங்க? எங்கேயா தூங்குறோம் உங்க பையன்?
அவங்க குடும்ப வழக்கம் அப்படி இல்லையா?
குடும்ப வழக்கம் அப்படி இல்லையாமா? அப்ப வேற எப்படியா?
என் பையனை கல்யாணம் பண்ணி இங்கே அமைச்சிருவான், நாங்களும் இங்கே வந்துருவோம்.
இது என்னடா குடும்ப வழக்கம்?
அதுதான் சொல்லி கிடக்குதுங்க.
சரியா, பொண்ணு எங்குதா?
அவங்க வீட்டுலதான் இருக்கா. இது என்னப்பா புதுசா கேக்குற?
ஓ, அவங்க வீட்டுல தான் இருக்கான். அந்த பொண்ணு வீடு எங்க இருக்குதா?
நோ, இந்த ஊர் பேரு அடேங்கப்பா அத்தை பாக்கம் தானே?
ஆமா, அடேங்கப்பா அத்தை பக்கம் தான்.
இந்த ஊர்ல தான் இருக்கு பொண்ணு.
டேய், இதே ஊர்ல தான் இருக்குது. அந்த பொண்ணு வீடு எங்க இருக்குது?
நோ, நான் சொல்றது புரியுதா இல்லையாண்ணா? அடேங்கப்பா அத்தை பாக்கத்துல தானே இருக்கான்.
இதுக்கு மேல உங்களுக்கு கேள்வி கேட்க முடியாது. நீங்க போங்கம்மா, நாங்களும் வந்து பிள்ளை வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
சரி வாங்க, நம்ம பொண்ணு வீட்டுக்கு போலாம்.
வா, அவங்க பின்னாலே போய் பொண்ணு வீடு எங்கன்னு பார்க்கலாம்.
ம், போங்க.
அடடா, வாங்க வாங்க.
ஏம்பா பொண்ணு வீடு தானே?
டேய், இந்த வீடுன்னு சொன்னா என்னடா இவனுக்கு?
நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். பொண்ணு பார்க்கலாமா?
பொண்ணு போய்க்குது, வரும் இருங்க.
இந்த வீட்ல எங்கடா பொண்ணுக்குதா?
அதானே எனக்கு ஒன்னும் புரியலையா.
பொண்ணு அழகா இருக்குப்பாங்க.
ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப அழகு கம்மின்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாராக இருக்கும்.
சுமாரா இருந்தாதான் சொல்ற பேச்ச கேட்கும்.
ஆமா ஆமா.
ஏம்பா பெரிய மனுஷன், இந்த வீட்டுல எங்க இது பொண்ணு?
இவ்வளோ நாளாக இருக்கிறீங்க, பார்த்தது இல்லையா பொண்ணை?
ஒரு வாட்டி கூட பார்த்ததே இல்லப்பா.
நான் ஏன் ஊருக்காரங்க நீங்க பொண்ணு கூட பார்த்தது இல்லைன்றீங்க.
இந்த பொண்ணு வருது பாருங்க.
பொண்ணு வந்துச்சா?
எங்க எங்க தெரியலையா. என்ன பொண்ணு காணா? ஏம்பா உக்காத்தான் வராங்க.
அப்படி சொல்லக்கூடாது, சிஸ்டர்னு சொல்லணும்.
சரிடா, சிஸ்டர் தான். பொண்ணு எங்க?
என் சிஸ்டர் தான் பொண்ணு.
இதான் பொண்ணா?
இதான் பொண்ணா?
சிஸ்டர் மாப்பிள்ளை வீட்டுலேருந்து வந்துக்கிறாங்க.
இவரா?
ஏய் கையட.
இவரா?
அவ்வளவுதான்.
இவரா?
என் வீட்டுக்காரு.
சிஸ்டர் மாப்பிள்ளை வரல.
மாப்பிள்ள வரலையா? என்ன பிரதர் சொல்ற?
பிரதர் சிஸ்டர் வேற. ஏய் கைய மூஞ்சி மேலே குத்துவாப்பா.
பொய் சொல்லி வர வச்சு கேள்வியை காட்டுறீங்களா?
நோ கேள்வி, ஒன்லி சிஸ்டர்.
மூஞ்சி மேலே குத்துவான். போயா, ஏ போயா.
இதுங்களுக்கு தேவைதான். நிக்கல பேசிங்களா, வா போலாம்.
பிரதர் என்ன இது?
கவலைப்படாத சிஸ்டர், அடுத்த மாப்பிள்ளைய கூப்பிடுறேன்.
Thank you.